அருட்பெருஞ்சோதி. காலை வணக்கம் அன்புக்குரியவர்கள் அனைவருக்கும். இன்று நூல்கோல் தாளிப்பதற்கு கழு கருப்பு உளுந்து, மஞ்சத்தூள், கருவேப்பிள்ளை, சீரகம், கொத்துமல்லி, வரமிளகாய் பவுடர் செய்து கொள்ளலாம். கல்லுப்பு சேர்த்து ஃபைன் பவுடர் தனி பொடியாக கட் செய்து சேர்த்து கொள்ளலாம். சாரி, நூல்கோல். இது முற்றிலும் வித்தியாசமாக ஒரு ஒன் பாட் ரைஸ். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு. ஆடட் பவுடர்ட் மசாலா, பெருங்காயம், இதனுடன் பலாக்கொட்டை குட்டி குட்டி பீசஸாக செய்து சேர்த்துள்ளோம் to enrich the taste. Maximum homemade மசாலாவை யூஸ் செய்யுங்க ப்ளீஸ் கைண்ட்லி. பியூட்டிஃபுல் பெரிய நெல்லிக்காய் ஆட் செய்ய போகிறோம். Cut into fine pieces, cut into fine pieces நெல்லிக்காய், கொத்தமல்லி இலைகள் நிறைய சேர்த்துக்கோங்க. நெல்லிக்காய் பீசஸோட கொத்தமல்லி இலைகள் சேர்த்து க்ரஷ் பண்ண போகிறோம். இதில் போட்டு கொர கொரவென்று க்ரஷ் செய்து கொள்ளலாம். மாதிரி கோர்ஸாக அரைச்சிக்கோங்க. இதனோட நன்கு நம்மளுடைய நூல்கோலோட மிக்ஸ் செய்து கொள்ளலாம். மிக்ஸ் செய்து கொள்ளலாம். இது செம்ம டேஸ்டியான ஒரு one pot rice. Rice added. முற்றிலும் வித்தியாசமான ஒன் பாட் ரைஸ் நூல்கோல் நெல்லிக்காய் சாதம் தயாராகி கொண்டிருக்கிறது. பசித்த அன்பர்களுக்கு ஜீவகாருண்ய அருள் வள்ளலார் பிரசாதம், நித்திய அன்னதானம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு, கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த ஒன் பாட் ரைஸ் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஏன்னா வந்து இது ரைஸோட பிளெண்டாகி வரும். அந்த நெல்லிக்காய் யாரும் எடுத்து வெளியே வைக்க மாட்டாங்க. என்ன சாப்பாடுன்னு உங்களுக்கு தெரியாமல் நல்லாயிருக்கு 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 அப்படின்னு சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.
நெறி குவலயமெல்லாம் ஓங்குக. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக. குட்டி பயில் மயில்களுக்கும் பறவைகளுக்கும் தானியங்கள்.
இன்று அனைவருக்கும் இனிப்பு காரம். மாதந்தோறும் ஒரு நாள் ஆடை தானமும் செய்து கொண்டிருக்கிறோம் என்று மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம் அன்பு உள்ளங்களே. நூல்கோல் பெரிய நெல்லிக்காய் சாதம் தயார். நூல்கோல் பெரிய நெல்லிக்காய் சாதம் ரொம்ப ட்ரமண்டஸ். நான் டேஸ்ட் பண்ணிட்டு சொல்கிறேன், ரொம்ப அழகாக வந்திருக்கு. வாருங்கள் அனைவரும் அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்திய ஞான சபை திருமாளிகை நஞ்சையோத்துக்குழி அழகர் நகர் ஈரோடு சபை வாரீர் அருளை பெற்றுக்கொள்ளலாம். நம்மளுடைய பிறந்த நாள், திருமண நாள், பெரியோர் நினைவு நாள் என்று நிறைய நிகழ்வுக்கு நிறைய செலவு செய்கிறோம். இது மாதிரியும் அன்னதானம் ஜீவகாருண்யம் செய்து ஆன்ம லாபம்.